எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பில் அனுர அரசின் அதிரடி முடிவு. பாரிய அளவில் அதிகரித்த உணவுப் பொருட்களின் விலை வலுக்கும் கண்டனங்கள். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக தடை உத்தரவு. கோர விபத்தில் சிறுமி பலி, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயம். அமெரிக்க குடியுரிமை சட்டத்தில் மாற்றம், புலம்பெயர் மக்களுக்கு அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு வீரர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நூற்றி பதினாறு பேரிலிருந்து அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த மூன்று டிபெண்டர்களும் திரும்ப பெறப்பட்டுள்ளனர். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்காவின் பாதுகாப்பு எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பாதுகாப்பும் எதிர்காலத்தில் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக பல்வேறு தரப்பிடமிருந்து கண்டன குரல்கள் எழுந்துள்ளன. அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரை வழங்க தவறியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. குறித்த விடயத்தை நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைச்சின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெருந்திடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்தனர்கள். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலமும் செயற்பாட்டினாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்பார்க்கப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது சபாநாயகரோ விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு செய்யாவிட்டால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கலந்துரையாடி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவோம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். அவர் உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கலாநிதி பட்டம் பெற்றிருந்தால் இந்த கதைக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் அதற்கு பதில் தராமல் காலந்தாழ்த்தி வருவதும் அரசாங்கம் தரப்பில் பேசப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் பதிலளிக்காமல் இருப்பதும் கலாநிதி பட்டம் தொடர்பான விவகாரத்தை பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கியதும் பெரும் சிக்கலை காண முடிகிறது. அவரது கலாநிதி பட்டம் அடுத்த இரண்டு வாரங்களில் நாட்டுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழுவுடன் நாங்கள் கலந்துரையாடப் போகின்றோம். அப்படி நடந்தால் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களும் தங்கள் மனசாட்சிப்படி நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது வாக்களிப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் Srilanka முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதியொருவரை இணைத்துக் கொள்ளாமல் நால்வரின் பெயர்கள் பரிந்துரைப்பதற்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டாராவுக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஃபீம் கக்யூம் தாக்கல் செய்த முறைப்பாட்டுக்கமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டாராவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்குமாறு மேலதிக மாவட்ட நீதிபதி திருமதி சாமர விஜயசூரிய உத்தரவிட்டுள்ளார். Srilanka முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதியாக நிஷாம் காரியப்பரை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியொன்றுக்கு பெயரிடாமல் தேசிய பட்டியல் தயாரிப்பதை தடுத்து மாவட்ட நீதிவான் நீதிமன்றம் இத்தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் நூறு எல் மற்றும் நூறு புள்ளி ஒன்று எல் இடையே கொட்டாவாயிலிருந்து பாலட்டுவ நோக்கி சென்ற காரொன்று சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தால் அதே திசையில் பயணித்த லொரியின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் இரு மகன்கள் படுகாயமடைந்ததுடன் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒரு மகள் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாத்திரை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட பத்து வயது சிறுமியே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சடலம் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் வெளிநாட்டவருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசியலமைப்பின் பின் பதினான்காம் திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகிறது. நூற்றி ஐம்பது ஆண்டு கால சட்டத்தை மாற்றியமைக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்பின் இந்த முடிவால் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவார்கள் என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் இருபதாம் தேதி பதவியேற்கின்றார். இதற்கிடையில் தனது இரண்டாவது முறை ஆட்சி எடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்து ட்ரம்ப் ஆலோசனை நடத்தி வருகின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறித்த விடயம் தொடர்பில் ட்ரம்ப் அளித்த பேட்டியொன்றில் இச்சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும், இவ்வமைப்பு துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது, அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பில் அனுர அரசின் அதிரடி முடிவு. பாரிய அளவில் அதிகரித்த உணவுப் பொருட்களின் விலை, வலுக்கும் கண்டனங்கள். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக தடை உத்தரவு. கோர விபத்தில் சிறுமி பலி, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயம். அமெரிக்க குடியுரிமை சட்டத்தில் மாற்றம், புலம்பெயர் மக்களுக்கு அதிர்ச்சி தகவல்.